இன்று உண்மையில் தமிழர்கள் ஒற்றுமையாக தேசியத்துக்காக, தமிழரின் விடுதலைக்காக போராடிய, தமிழரின் தீர்வுக்காக போராடிய, தமிழர்களுக்கு தீர்வு வேண்டும், உரிமை வேண்டும் என்று போராடியவர்கள் விரல் காட்டினார்கள் என்பதற்காகத்தான் உண்மையில் மக்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வாக்களித்து வந்தார்கள். ஆனால் இன்று நீங்கள் பார்த்தீர்களா இருந்தால் இந்த வீடு பத்தி எறிந்த வீடாக மாறியிருக்கிறது. இங்கு உண்மையில் சங்கை பார்த்தீர்கள் என்றால் சங்கை நாங்கள் இரண்டு விடயங்களுக்கு பாவிப்போம். ஒன்று கோயிலில் பாவிப்போம், அடுத்தது செத்த வீட்டில் பாவிப்போம். இன்று அடைக்கலநாதன் இந்த சங்கை செத்த வீட்டு சங்காக மாற்றியிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய வினோதலிங்கம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் அடைக்கலநாதன் அவர்கள் இந்த சங்கை சங்குக்காகவும், அங்காலே இன்னொரு உறுப்பினர் கொண்ட ச அவர் வீட்டை கூப்பிட்டு அடைக்கலநாதன் சஜித் பிரேமதாசாவுக்குமாக சங்கு கட்சி என்று போட்டிருந்த டெலோ இயக்கம் மூன்று பேருக்கும் ஆதரவளித்தார்கள். எனவே இன்று அரசியலை ஒரு வியாபாரமாக்கி இருக்கிறவர் தான் இந்த அடைக்கலநாதன். அவர் என்றுமே அவர் சொன்னார், உண்ணா வ வன்னியிலே கட்டப்பட்ட வீடுகள் உண்மையில் உரிய முறையில் கட்டப்படவில்லை இந்தியன் வீட்டு திட்டம், இதை நான் தீர்த்து வைப்பேன் என்று சொன்னார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாராளுமன்றம் சென்றார். என்ன செய்தார்? ஒன்றும் செய்யவில்லை. கடந்த முப்பது வருடங்களாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் பாராளுமன்றம் போய் தமிழ் மக்களின் பிரச்சனை எதை தீர்த்து வைத்தார்? இல்லை. அவருடைய குடும்பம் இன்று லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய இன்னொரு குடும்பம் திருச்சியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இன்று பார்க்க போனால் இன்று ஒரு சாதாரண தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு வெளிநாட்டில் கிடைத்தால் போவோம் என்று பார்க்கின்ற பொழுது இன்று இங்கிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் குடும்பம் வெளிநாட்டில் வாழ்ந்து வருகிறது. ஆனால் இங்கே இருக்கிற இளைஞர்கள் தொழில் இல்லாமல் இருக்கிறார்கள்.